வணக்கம் மக்களே, நான் உங்க வாய்ஸ் ஆஃப் விக்கி. நம்ம வாய்ஸ் ஆஃப் விக்கி சேனல்ல இன்னைக்கு பார்க்க போற பழமொழி ஆயிரம் பேரை கொன்றவன் அரை வைத்தியன் அப்படின்னு நாம பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பழமொழி வரி. ஆனா உண்மையா பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேரை கொன்றவன் அல்ல, ஆயிரம் வேரை கொன்றவன். அதாவது ஆயிரம் பேரை கொன்றவன் சொன்னா பொருளை மாறி போயிடும். ஆயிரம் வேரை கொன்றவன் அரை வைத்தியன் அப்படின்னா, ஆயிரம் வேரை அப்படின்னா பழைய காலத்துல வைத்தியர்கள் மருத்துவத்திற்கு பல தாவரங்களுடைய இலைகள், தழைகள், வேர், பட்டை, தண்டுகள் இதெல்லாம் தான் பயன்படுத்தி மருத்துவ பொருட்களை தயார் பண்ணாங்க. பல்வேறு மூலிகை தாவரங்களுடைய வேர்களையும் எடுத்து பக்குவப்படுத்தி மருந்துகளாக தயாரித்தார்கள். அதனால பல வேரை அவங்க என்ன பண்ண வேண்டியிருக்கும், எடுக்க வேண்டியிருக்கும், கொலை பண்ண வேண்டியது இருக்கும். அதனால தான் ஆயிரம் வேரை கொன்றவன் அரை வைத்தியன் அப்படின்னு சொன்னாங்க. நாம என்ன பண்ணிட்டோம், காலப்போக்கில் ஆயிரம் வேரை மறந்து ஆயிரம் பேரை கொன்றவன் அரை வைத்தியன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அதனால உச்சரிக்கக்கூடிய பழமொழிக நாம தெளிவான முறையில உச்சரிக்கணும். நன்றி.